வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது, எந்த விஷயம் செய்ய வேண்டும் எந்த விஷயம் செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியும். நீயாக போட்டு எதையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஆசை ஆசையாக நிறைய விஷயம் செய்வதற்கு நான் காத்துக்கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய மனசுப்படி சில விஷயங்கள் உனக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கைக்காக நான் நிறைய திட்டங்கள் போட்டு வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் சற்று நீ நிதானமாக இருந்து பொறுமையாக இருந்து சற்று வேடிக்கை மட்டும் பார். நீ உன்னுடைய பங்குக்கு எல்லா விஷயத்தையும் சரியாக செய்துவிட்டாய். அதாவது குடும்ப பொறுப்பாக இருப்பது, குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் செய்வது என்று எல்லா விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நானும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அனைத்து அற்புதத்தையும் நீ காணத்தான் போகிறாய். யார் எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசினாலும் அது எதையும் நினைத்து கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு சிறப்பானதாக தோன்றுகிறதோ அதை நீ செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீயே உன்னை பார்த்து பெருமைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களானது கிடைக்கப் போகிறது. சந்தோஷம் வரும் நேரத்தில் நிச்சயமாக சந்தோஷமாக இருங்கள். அதை விட்டுவிட்டு சந்தோஷம் வரும் பொழுது இந்த சந்தோஷம் நிலையானதாக இருக்குமா என்பதை நினைத்து வருத்தம் மட்டும் படாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷம் கிடைக்க வேண்டும், சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று வாழ்க்கையில் போராடி கொண்டு இருக்கிறான். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் கிடைக்கும் பொழுது அதை நீதான் தக்க வைத்து கொள்ள வேண்டும். புரிகிறதா என் தங்கமே? நிம்மதியான வாழ்க்கையை தருவேன். எதிர்காலத்தை பற்றி கவலையே நீ பட முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்களை தருவேன். இனிதான் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ சந்தோஷமே படப்போகிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை காணும் நேரம் வந்துவிட்டது. சகல ஐஸ்வர்யங்களும் சகல விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம்தான் இது. புரிகிறதா? பொறுமையோடு இருந்து எல்லா விஷயத்தையும் ஆளும் வழியை பாருங்கள். எந்த ஒரு நிலையிலும் நம் வாழ்க்கை இப்படியாகுமோ அப்படியாகுமோ என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு நான் எல்லா விஷயத்தையும் அற்புதத்தையும் நடத்துவதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறேனே தவிர உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக இல்லவே இல்லை. உங்களுடைய ஆசைகள் படியும் உங்களுடைய ஏக்கங்கள் படியும் நிச்சயமாக நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது சற்று கால தாமதம் ஆகுகிறதே தவிர இது உங்களுடைய வாழ்க்கையில் தற்காலிகமான ஒரு பிரச்சனை தான். இப்பொழுது நீங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கும் விஷயங்கள் எல்லாம் தற்காலிகமானது தானே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை எல்லாம் நிரந்தரமானதாக இல்லவே இல்லை.
கண்ணீரை துடைத்துக்கொள். காலம் முழுவதும் உனக்காக நான் இருக்கிறேன் என்ற விஷயத்தை தெரிந்து கொள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் நிச்சயமாக இந்த வாராகி காப்பாற்றுவாள் என்று நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து கொண்டே சிலர் உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். எத்தனையோ பெயரை நீ சந்திக்கிறாய். ஆனால் சில பெயரால் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் அவர்களையும் உன் பக்கத்தில் வைத்து கொண்டுதான் இருக்கிறாய். கேட்டால் நண்பர்கள் என்று சொல்கிறாய். நண்பர்களாக இருந்தால் என்ன? நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராகவே இருந்தாலும் சரிதான். உன்னுடைய வாழ்வில் நீ சற்று நீ உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிதான், நம்பிக்கை வைக்கலாம். ஆனாலும் ஒரு கண் அவர்கள் மீது ஒரு பார்வையானது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யாருமே இங்கு நல்லவர்களோ யாருமே இங்கு கெட்டவர்களோ கிடையாது. எந்த அளவு நீ சுதாரிப்பாக இருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். இதற்கு முன்பு நடந்த பிரச்சனையோ விஷயத்தையோ நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எல்லா விஷயத்திலும் இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். எல்லா விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நான் நிகழ்த்துவேன். காலம் முழுவதும் உனக்கு எந்த ஒரு சிறு தவறு நடக்காமல் கூட இந்த வாராகி பார்த்து கொள்வேன். இவ்வளவு தூரம் நீ தெய்வத்தை நம்புகிறாய், இவ்வளவு தூரம் தெய்வம் உன்னோடு இருக்கும் என்பதை நினைக்கிறாய். மற்றபடி நான் உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். எவ்வளவோ விஷயத்தை நீ நினைக்கிறாய், எவ்வளவோ விஷயத்தை நீ நம்புகிறாய். இது எல்லாமே தெய்வத்தை சுற்றியே இருக்கிறது. தெய்வம் என்னை காப்பாற்றும், தெய்வம் எனக்காக எல்லா வேலையும் செய்து தரும் என்றே நம்புகிறாய். கண்டிப்பாக தங்கமே, தெய்வம் உன்னை காப்பாற்றும். நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வமும் உன்னை நிச்சயமாக நல்ல இடத்திலேயே கரை சேர்த்து உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு சிறிய சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. நிச்சயமாக யாருடைய கைப்பிடியிலும் நீ மாட்டாமல் பாதுகாப்பாக உன்னை மிக மிக அற்புதமாக பாதுகாப்பாக மிக மிக அற்புதமாக நான் உன்னை வாழ வைப்பேன். நீ நினைக்கும் ஒரு தவறான விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்காது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். இதற்கு முன்பு சில தவறுகளை செய்து விட்டாய். ஆனால் உன்னுடைய தவறுகள் அனைத்தையும் உணர்ந்து நிச்சயமாக இதற்கு மேல் நான் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன் என்ற ஒரு நம்பிக்கைக்கு எனக்கு கொடுத்து விட்டாய். நிச்சயமாக என்னுடைய பிள்ளை திருந்திய ஒரே ஒரு காரணத்தினால் அவளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் நான் நிச்சயமாக என் பிள்ளையை பார்த்து கொள்ள வேண்டும் என்றே நான் ஆசைப்பட்டு எல்லா தவறுகளையும் மன்னித்து உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் அற்புதத்தை தரலாம், அதிசயத்தை தரலாம், இனிமேல் உன்னுடைய முன்னேற்றத்தில் கவனத்தை செலுத்தலாம் என்று முடிவெடுத்து உன்னோடு நான் வந்துவிட்டேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே.
சிரித்து சந்தோஷமாக எல்லா நாளும் விழிப்போடு எல்லா நாளும் அற்புதத்தோடு இருந்து வாழ்க்கையை திருப்திகரமாக வாழும் வழியை மட்டும் பார். யோசிக்காதே. எத்தனை விஷயம் நடந்தாலும் அதற்கு பின் இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கான அற்புதத்தை தரவும் உனக்கான அதிசயத்தை தரவும் நான் இருக்கிறேன் என்று நம்பு. உன்னை பெற்றது உன்னை வளர்த்தது வேண்டுமானால் உன்னுடைய தாய் தகப்பன்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பூமிக்கு உன்னை கொண்டு வந்து என்னுடைய பக்தனாக நான் மாற்றியது நான் தான். நிச்சயமாக உன் வாழ்வில் பல பேருக்கு நீ உதவி செய்வாய். காலம் முழுவதும் இந்த கெட்ட விஷயமும் நடக்காமல் நல்ல விஷயத்தை அனுபவிக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ நிச்சயமாகவே நீ உன் வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ காண்பாய். யோசிக்க வேண்டாம். நம்பிக்கையும் நிதானமும் இருந்தால் ஒவ்வொருவனும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உனக்கு நம்பிக்கையும் இருக்கிறது, நிதானமும் இருக்கிறது. மற்றபடி நீ எதற்கும் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பாருங்கள். உன்னுடைய அம்மா நான் இங்கு உன்னை ஆசை ஆசையாகத்தான் இந்த பூமிக்கு கொண்டு வந்தேன். பல நன்மைகள் செய்ய வேண்டும் என்று. நிச்சயமாக உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டது. இதற்கு மேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண நீ போகிறாய். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக நான் செய்யவும் போகிறேன். யோசிக்காதே. நல்லதே நடக்கும் என்று மட்டும் உன் வாழ்க்கையில் நம்பு. எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்த இந்த வாராகி நிச்சயமாக நல்ல முறையிலும் நான் உன்னை கரை சேர்ப்பேன். யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொன்னாலும் உன்னுடைய முடிவில் நீ தெளிவாக இருந்தால் யாரும் உன்னை எப்பொழுதும் அசைத்து கூட பார்க்க முடியாது. நன்மைகள் நடக்கட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.